ஏன் உட்காந்துருக்க பாலை வச்சுட்டு? விளையாட போலையா? ஏம்மா என்னம்மா ஆள் இல்லையா? எல்லோரும் ஸ்கூல் போயிட்டாங்களா? அப்போ என்ன பண்ணுறது? நான் விளையாடவா? நான் விளையாடவா? சரி கொடு, தூக்கி போடுறேன். ஏன் பந்தை தூக்கி போடு, தூக்கி போடு. அச்சச்சோ, எடுத்துட்டேன் எடுத்துட்டேன், கவலைப்படாத. அச்சச்சோ, உனக்கு தூக்கி போடவே தெரில கவிசு. நான் தூக்கி போடுவா? கேட்ச் பிடிக்கிறியா? இந்தா. என்ன பார்க்கணும் ஃபஸ்ட்டு? நீ எங்கேயோ கனவு காங்குற. கோழி கத்துதா? கத்திட்டு போட்டோம். இந்தா, கனவு காங்காத. கேட்ச். ஏன் பாலை பாரு, எங்கேருந்து போடுறேன் எப்படி வருதுன்னு. கனவு காங்குற. உனக்கு என்ன சிந்தனை? என்னம்மா? சரி இப்போ புடி. நீ அங்கிட்ட அங்கிட்ட பார்த்தேல, புடி புடி. ஒன் டூ த்ரீ. பாத்தியா, நீ பந்தை பார்க்கவே இல்லை. நான் சொல்லலை, நீ கனவு கண்டுட்டே இருக்கடா. இந்த இப்போ புடி. கண்ணு நீ பால் பாரு. இந்தா கேட்ச். சூப்பர். என்னம்மா? ஆ, நீ பால் போடுறியா? அம்மாவுக்கு போடு. கேட்ச். பிடிச்சிட்டல்ல? நான் நான் தான் பிடிச்சிட்டல்ல. இப்போ போடவா? ஒன் டூ த்ரீ. கேட்ச்டா. வா, ஆச்சி என்ன செய்கிறான்னு பார்ப்போம் வா. ஏம்மா பால் போடவா? டேய் ஆச்சிட்ட போய் என்ன ஏதுன்னு கேட்போம், கூப்பிட்டாங்கடா. சரி இந்தா கேட்ச் பிடி. One two three. ஆச்சி மீன் ஆயிராங்கல்ல, போய் என்னன்னு பார்ப்போம் வா. ஏன்னா அப்போ நீ இரு, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன். ஆச்சிக்கு ஏதாவது உதவி வேணுமான்னு கேட்டு வரேன். நீ வரியா? போ. அப்படி வா, வலிக்கு போ. ஏன் நீ போய் பார்த்துட்டு வரியா? எதுவும் கேட்டால் எடுத்து கொடுத்துருவியா? போ, நானும் வரேன். அம்மா மீன் ஆஞ்சிட்டியா?
இதான் கழுவிக்கிட்டு இருக்கேம்மா மீன்.
ஆ, வேலை கொடுக்குறேன்னு தப்பாக எடுத்துக்காத.
ம்
உனக்கு கால் கைக்கு ஆரோக்கியமாக இருக்கணும், அப்போ தான் வேலை பார்த்தா தான் ஆரோக்கியமாக இருக்கும்.
ம்
சரியா?
ம் சரிம்மா. ஆமாம்மா.
ஆ, மீன் சூப்பராக ஆஞ்சிருச்சுடா அம்மாச்சி. ஆ, என்னது கேட்ச் போ, விளாட கூப்பிடுதுமா என்னைய, வேலை இருக்கு.
எப்படியா இது உப்பு போட்டு வறுக்கலாமா?
உப்பு போடுறேன், நான் வந்தால் போட்டு கழுவிக்கிறேன். என்னையா விளாட கூ கூப்பிடுதுமா என்னைய?
ம்,
இதை கொஞ்சம் எடுத்து வா.
இந்த வரேம்மா. ஆ சரி.
நல்ல வடை.
கேட்சு கேட்சுன்னே சொல்லுது. சரி.
என்ன காய்ச்சி விளையாட முடியுமா?
அம்மா குழம்பு வைக்கணுமே. தாத்தா பாட்டிலாம் சாப்பாட்டுக்கு வர்றாங்க. ஆமாம். இந்த கேட்ச். என்ன கலர் இந்த பால்? அம்மா ரெட்டு வரமாட்டேங்குது. ரெட்டுக்கு பதிலாக கிராண்டுன்னு சொல்கிறாம்மா. ரெட்டு சொல்லு. ஆ ரெட்டுக்கு தான் கிராண்டு கிராண்டுன்னு சொல்கிறான்.
நான் ரெட்டுன்னு சொல்லுவேன்.
ஆ ரெட்டு வா, நாக்கு வருதுல்ல வளைவு. பச்சு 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 டிஷா. போ அம்மா. சரி வா வா, அந்த வீட்டுக்குள்ள தானே போகுது. நீ கோச்சிட்டு போயிட்டான்டா. வா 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 வா. ஏன் அழுகுற? ஏன் அழுகுற? பாலை டிஜும் சொல்லத்தான் பாலு. சரி வா, சரி வா, எடுத்துறேன் வா. சேர் தூக்கிட்டு வா, வெயிலில் கிடந்தா வீணாக போயிடும். சேர் தூக்கிட்டு வா. யா காயா சிச்சோ, என்ன பண்ணுறது? சரி வா, நான் காய் பழம் விடுறேன் வா. பால் எடுத்து கையில் தரவா? கையில் தரவா? வா. வேணும்டா எனக்கு வேணும். அப்பா போடியா. இந்தாங்க உங்கள் பால். மூஞ்சி கரெக்டா. பாய் சொல்லு, பாய் சொல்லு. ம் பா. மறுபடியும் விளையாடணுமா? இப்போ தான் சொன்னால் தூக்கி போடக்கூடாதுன்னு. இந்த வாரமா. பாய்.